ஜெர்மனியில் பல்வேறு தொழில்களில் வழங்கப்படும் ஊதியத்தின் அளவு எதிர்வரும் அக்டோபர் மாதம் முதல் தொழில்களுக்கிடையே பாரிய வேறுபாட்டை கொண்டிருக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி நிதி மற்றும் காப்பீட்டு நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர்கள் அதிகம் சம்பாதிப்பார்கள். சராசரியாக மாதத்திற்கு ஆறாயிரம் யூரோக்களுக்கு அதிகமாக சம்பாதிப்பார்கள். தகவல் தொழில்நுட்ப வேலைகளில் பணிபுரிபவர்கள் அதிக ஊதியத்தை பெறுவார்கள். அதே நேரத்தில் விவசாயம், வனவியல் மற்றும் விருந்தோம்பல் துறைகளில் மிக குறைந்தளவு ஊதியமே வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியில் சில நிறுவனங்கள் மிக அதிக ஊதியம் வழங்குவதற்காக பெயர் பெற்றவை. S A P, Airbus, Commerzbank, Bosch மற்றும் சீமென்ஸ் ஆகியவை குறித்த நிறுவனங்களுக்குள் அடங்கும். விமானிகள், தணிக்கையாளர்கள் மற்றும் மருத்துவர்கள் அதிக வருமானம் ஈட்டும் தொழில்களில் உள்ளனர். அவர்களுக்கு ஆண்டுக்கு எண்பத்தேழாயிரம் யூரோ முதல் தொண்ணூறாயிரம் யூரோ வரை ஊதியம் பெறுகின்றனர். சராசரியாக ஜெர்மனியில் ஒரு முழுநேர ஊழியர் மாதத்திற்கு நான்காயிரத்து அறுநூறு யூரோக்களை சம்பாதிப்பர். ஆனால் பெண்கள் இன்னும் ஆண்களை விட குறைவாகவே சம்பாதிக்கின்றனர். அறுநூறு யூரோ வரை இந்த வேறுபாடு உள்ளது. ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் நிறுவனங்களில் வேலை விபரங்களில் சம்பள வரம்புகளை காட்ட வேண்டும் அல்லது நேர்காணல்களுக்கு முன் விண்ணப்பதாரர்களிடம் தெரிவிக்க வேண்டும் என்ற விதி நடைமுறைக்கு வரவுள்ளது.